வணக்கம் குருஜி நேரம்.
ஹலோ, வணக்கம் குருஜி.
நல்லா இருப்பீங்கம்மா. தீர்க்க சுமங்கலியா, தீர்க்க ஆயுளோட ஆரோக்கியமாக நல்லா இருப்பீங்க.
நன்றி, நன்றிங்க சார், நன்றிங்க சார். ரொம்ப சந்தோஷங்க சார் உங்கள்கிட்ட பேசினது.
வணக்கம்மா, எங்கேருந்து பேசுகிறீங்க?
திருச்சி மாவட்டத்தில் பிறந்தது என் பொண்ணு.
ஓகே, யாருக்காகம்மா பார்க்க போறீங்க?
என் பொண்ணுக்காக 7/1/2000 ஜோதிகா.
அவங்க பெயர் சொல்லுங்க. அவங்க பிறந்த தேதி சொல்லுங்கம்மா.
7/1/2011.
7/1/2011. பிறந்த நேரம்?
10:38.
10:38 PMங்களா?
AM.
AM. பிறந்த இடம்மா?
திருச்சி மாவட்டம்.
ராசி நட்சத்திரம் சொல்லுங்கம்மா.
மகர ராசி, அவிட்ட நட்சத்திரம், கும்ப லக்னம்.
மகர ராசி, அவிட்ட நட்சத்திரம். என்ன கேள்வி கேட்கணுமா?
கும்ப லக்னம். பொண்ணு எப்படி படிக்கும்? வெளிநாடு எதுவும் போகிற வாய்ப்பு இருக்கா மேல் படிப்புக்காக?
கும்பராசி, அவிட்ட நட்சத்திரம், கும்ப லக்னம்,
ஆமாங்க சார், ஆமாங்க சார். குருஜி வணக்கம், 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 வணக்கம் குருஜி.
8ஆம் இடம். நல்லா இருப்பீங்கம்மா, ரொம்ப நல்லா இருப்பீங்கம்மா. அருமையான புத்திசாலிம்மா, அருமையான புத்திசாலி.
ரொம்ப சந்தோஷம்.
புதன் அதிகமாக வலுத்திருக்கிறாரு, மிகப்பெரிய யோகம். நல்ல புத்திசாலிம்மா அவங்க பொண்ணு. கொஞ்சம் நிதானமாக இருக்கக்கூடிய குழந்தை.
இப்போ ரொம்பவே குருஜி, ரொம்பவே நிதானம்.
கொஞ்சம் நான் கொஞ்சம்
அந்த ஏன்ற கொஸ்டின் நீங்க ஒரு வீடியோல சொல்லுவீங்களா, அது உண்மையா எனக்கு ப்ரெஷர் ஏறிடும். அந்த ஒரு நாளைக்கு 1008 ஏன் ஏன்றது
கும்பலக்கணக்காரர்கள் மனசில் வந்து இந்த ஏன்ற கேள்வி வரும். அம்மா அந்த பாத்திரத்தை எடுத்துட்டோம் அப்படின்னா ஏன் அப்படின்னு கேட்கக்கூடிய
ஏன் அது அதேதான் குருஜி, என்னால முடியாது. எனக்கு உண்மையா இந்த வீடியோ தான் எனக்கு அந்த ஞாபகம் வரும் அப்பெல்லாம்.
கும்பலக்கணக்காரர்கள் மனசில் எப்போவுமே ஏன்ன்றது இருக்கும். அதாவது நான் ஒரு வேடிக்கையாக கூட சொல்லுவேன், அப்படியே ரோட்டில் நீங்கள் வந்து அப்படியே தற்செயலாக அப்படியே வேகமாக போகும்போது பார்த்துட்டு என்னப்பா சவிக்குமா அப்படின்னு கேட்டால் கூட, ஏன் நேற்று என்னை யாருன்னா ஆஸ்பத்திரியில் பார்த்ததா சொன்னாங்களா?
குருஜி நீங்க அது சொன்னது 100% உண்மை குருஜி, 100% உண்மை. அப்படியே தான் எனக்கு அந்த வீடியோ பார்த்துட்டு எனக்கு அதே ஞாபகம் தான் வந்துட்டு இருக்கும். என் பொண்ணு அதே கேட்குறப்பெல்லாம் சொல்லிட்டே தான் இருப்பேன், குருஜி இப்படி சொன்னாங்க சொன்னாங்க சொன்னாங்கன்ட்டு.
ம் 12 லக்கண வீடியோக்களில் கும்பலக்கண வீடியோ தாம்மா ரொம்ப 3 லட்சம் வியூஸ் 4 லட்சம் வியூஸ் போயிருக்கக்கூடிய ஒரு வியூ. அம்மா அந்த இன்னொன்று நல்ல வேலையாக சனி வந்து பொதுவாகவே பாபர்களாகி இருப்பவர்கள் செவ்வாய் சனி நட்பு வீடுகளில் 6, 8, 12களில் மறைஞ்சா யோகம்.
ம் சரிங்க சார், சரிங்க.
அந்த கும்பலக்கண வீடியோவிலேயே கண்ணியில் சனி 8ல் மறைஞ்சா நல்லதுன்னு தான் சொல்லியிருப்பேன்.
ஆமாங்க குருஜி, நான் பார்த்துருக்கேன் அந்த வீடியோ.
இப்போ இந்த லக்னத்துடைய குணத்தை வந்து கேந்திர கோணங்களில் இருக்கக்கூடிய சனி வந்து அதிகமாக பண்ணுவார்.
ஆமாங்க குருஜி.
மறைந்திருக்கக்கூடிய சுபத்துவமாக இருக்கக்கூடிய சனி சற்று குறைவாக பண்ணுவார். ஆனால் பேசிக் தான். ஏன் இந்த மாதிரி வந்து தண்ணி எடுத்துகிட்டு வாமான்னு நிதானமாக கிச்சனுக்கு போய் பாத்திரத்தை பார்க்குறது, அப்புறம் டம்ளரை பார்க்குறது, அப்புறம் டம்ளரை தொட தொடன்னு தொடச்சிக்கிட்டு இருக்கிறது, அப்புறமா 5 நிமிஷம் கழித்து தண்ணி கொண்டு வர்றது, இப்படி தான் இருக்கும் அந்த கும்பலக்கணத்தக்காருடைய செயல்.
ரொம்ப ரொம்ப உண்மைதான் குருஜி, ரொம்ப ரொம்ப உண்மைதான் குருஜி.
சரி,
பொண்ணு எப்படி குருஜி படிப்பா?
புதன் வந்து ரொம்ப வலுத்திருக்கின்ற ஜாதகமாக புதனுடைய கணிதம், கல்வி போன்ற அமைப்புகள், கம்ப்யூட்டர் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், சொல்லிக் கொடுத்தல் போன்ற விஷயங்கள், புதனோடது 2 10ஆம் இடங்களோடு புதனும் குருவும் தொடர்பு கொள்கிறாங்க இல்லையா? மிக அருமையான அற்புதமான அமைப்புகள்மா.
ஆமாங்க குருஜி.
ஆனால் வெளிநாட்டில் போய் செட்டில் ஆகக்கூடிய அமைப்புகள்லாம் இல்லை. வெளிநாட்டில் போய் படிச்சுட்டு வர்றதுக்கான அமைப்பு இருக்குது. ஏன்னா ராகுதசை நடக்குது இல்லையா? வெளிநாட்டில் போய் படிச்சுட்டு வர்றதுக்கான அமைப்பு இருக்குதுமா.
ஆமாங்க குருஜி.
2 10ஆம் இடங்களோடு குரு தொடர்பு கொண்டிருக்கின்ற காரணத்தினால் அந்த சொல்லிக் கொடுத்தல், வங்கித்துறை போன்ற அமைப்புகள், புதனுடைய கணிதம், கணக்கு வழக்கு, அக்கௌண்ட்டு, சாஃப்ட்வேர் போன்ற அமைப்புகளில் தான்மா பாப்பாவுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கும். அதையே கொண்டு போங்கம்மா. 2011னா இப்போ என்ன 13 வயசு தானே ஆகுது. இப்போவே உங்களுக்கு தெரியுமாம்மா, கொஞ்சம் நல்லா தான்மா படிப்பா.
அதனால் படிப்பில் நல்லா தான் குருஜி படிக்குது. இன்னுமே ஃபியூச்சர் அந்த ராகுனால ஏதாவது டிஸ்டர்ப் ஆகுங்களா பாப்பாக்கு?
இல்லைம்மா, ராகு வந்து 11ஆம் இடத்துல தானே இருக்கிறார். 11ஆம் இடத்துல சூரியன் செவ்வாயோடு இணைந்து ஆட்சி பெற்ற குருவின் வீட்டில் இருக்கிறார்.
அதனால
அம்மா, ராகுக்கு பொதுவாக வீடு கொடுத்தவன் வலுக்க வேண்டும். அது ஒரு பெரிய விஷயம். ஒரு எந்த வீட்டுக்கு அதிபதியோ அந்த வீட்டுக்கு அதிபதியை போல ராகு செயல்படுவார். அப்போ 11ஆம் இடத்துல பொதுவாகவே 11ஆம் இடத்துல ராகுவாக இருக்கட்டும், எந்த பாவராக இருக்கட்டும், பெரிய கெடுதல்களை செய்ய மாட்டார்னு சொல்லப்படுது. இந்த இடத்துல ஒரு மாதிரி, அதாவது 6ஆம் அதிபதியாகிய சந்திரனுடைய நேரடி தொடர்பை பெறக்கூடிய ராகு தான் கடினமான கெடுபலன்களை செய்வார். எந்த இடத்துலையுமே நான் வந்து ஒரு 12 லக்னங்களுக்கும் ஆகாத தசைகள்னு ஒரு வீடியோ போட்டிருக்கேன் இல்லையா?
அது பார்த்துருக்கேன் குருஜி, பார்த்துருக்கேன் குருஜி.
அவர்களுடைய தொடர்பை பெற்ற ராகு தான் கெடுபலன்களை செய்வார். இங்கே அப்படிலாம் இல்லை. வளர்பிறையில் தான் குழந்தை பிறந்திருக்கிறா. எதையும் சமாளிக்கக்கூடிய அளவில் லக்னாதிபதி வலிமையாக இருக்கிறது. லக்னம் வந்து கும்ப லக்னம்ன்றதுனால கொஞ்சம் நிதானமாகத்தான் எல்லாம் நடக்கும். குருதசை எக்ஸலண்ட்டாக இருக்கும், சனி தசை அதை விட நல்லா இருக்கும். வாழ்க்கையில் பிற்பகுதியில் 24-40 வயதிற்கு பிறகு இந்த குழந்தைக்கு சனி தசை ஆரம்பிக்கிறது உண்மையிலேயே பெரிய கொடுப்பனைமா. நல்லா இருப்பாமா உண்மையிலேயே. புதனுடைய துறைகளில்
ஃபாரின் போயிட்டு வந்துருவா. ஆனால் அங்கே செட்டில்டு கிடையாது என் குருஜி.
செட்டில்டு ஆக முடியாதுமா. ஏன்னா ஒரு அளவுக்கு அஷ்டமி நவமி திதியை தாண்டிய அல்லது தசமி திதியை தாண்டிய சந்திரன் தான் 12ஆம் இடத்தை சுபத்துவப்படுத்த முடியும். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த அளவுக்கு இல்லை. சந்திரன் 24 டிகிரியில் இருக்கிறார். ஆமாம், ஒரு சதுர்த்தி திதி திருதியை திதியில தான் பிறந்திருக்கிறார் குழந்தை. மூணாவது நாள் தான் பிறந்திருக்கிற அந்த குழந்தை.
ஆமாம் குருஜி.
அதனால் வந்து சந்திரனுக்கு அந்த அளவுக்கு சுபத்துவப்படுத்தக்கூடிய தன்மை இல்லை. அதனால் ஃபாரினில் போய் செட்டில் ஆக முடியாது. இவளுக்கே அந்த எண்ணம் கூட இருக்காது. ராகுதசை கண்டிப்பாக வெளிநாடு வெளிமாநிலம் போன்றவைகளை கொடுக்கக்கூடிய அமைப்பு. அதனால் ராகுதசையில் போயிட்டு வருவோமா, சரிங்களா? வேற ஏதாவது கேட்கணுமா?
அது திருமணம் வந்து 7ஆம் இடம் சூரியன் தானே குருஜி. அந்த இடம் வந்து இவ சிம்மம் அந்த
ஏழாம் அதிபதி 11ஆம் வீட்டில் இருக்கிறார். ஏழாம் அதிபதி அம்சத்தில் சுக்கிரனோட வீட்டில் தானே இருக்கிறாரு.
ராகுவோட இருக்காருல்ல குருஜி.
ராசியில் அம்மா இந்த டபுள் டபுள் பாயிண்ட்டை கனெக்ட் பண்ணிக்கிட்டே போகணும்.
ஆ
ஏழாம் அதிபதி ராசியில் குருவோட வீட்டிலிருந்து லக்னத்தில் அம்சத்தில் சுக்கிரனோட வீட்டில் இருக்கிறாரா?
ஆமாம் குருஜி.
இப்போ இந்த எப்போ வந்து குரு சுக்கிர தொடர்புகள் ஒரே நேரத்தில் வருகிறதோ அந்த கிரகம் நல்ல தன்மைகளை செய்யும்.
அதனால எந்த பாதிப்பும் இல்லை திருமணம் இதெல்லாம்
எப்போது சனி செவ்வாய் தொடர்புகள் ஒரே நேரத்தில் வருகிறதோ அந்த கிரகம் கடுமையான கெடுபலன்களை செய்யும். பாயிண்ட் வந்துருச்சா?
வந்துருச்சுங்க குருஜி.
ராசியில் 11ஆம் வீட்டில் இருக்கிறார். அது குருவோட வீடு சூரியனுக்கு. அப்படியே அம்சத்தில் சுக்கிரனோட வீட்டில் இருக்கிறார்.
ஓகேங்க குருஜி.
இந்த இடத்துல தாமா நீங்கள் நட்சத்திர சாரம் என்பது இந்த இடத்துல தான் உபயோகப்படுகிறது. சுபத்துவமா சுப வர்க்கமா பாப வர்க்கமா என்பதை பார்ப்பதற்காக மட்டும்தான். சரிங்களா? திருமண வாழ்க்கை கண்டிப்பாக கிடாது.
சரிங்க குருஜி. திருமணம் தடை எதுவும் இல்லை இல்லைங்க குருஜி? திருமண வாழ்க்கை.
கொஞ்சம் லேட் ஆகும். 8ல் சனி இருக்கிறார்ல, 8ல் சனி இருந்தாலே கொஞ்சம் லேட் ஆகும்.
ஆ
பாப்பாவே வந்து ஒரு 24 25 வயசு வரைக்கும் பண்ணிக்க முடியாதுன்னு சொல்லக்கூடிய அமைப்புகள் இருக்கும். அதுக்கப்புறம் தான் திருமண அமைப்புகள். சரியா? குருதசை ஆரம்பித்த உடனே குழந்தை பாக்கியத்தை கொடுக்க வேண்டும் என்பதற்காக குருதசை சுயபுக்தியிலே அவளுக்கு திருமண அமைப்புகள் கண்டிப்பாக உண்டு.
ஓகே.
சனி பார்த்த குரு குழந்தையை கொடுப்பார்னு ஏற்கனவே ஒரு இடத்துல சொல்லியிருக்கிறேன்னா, அப்போ குருதசை சனி புக்தியில் இந்த பாப்பாவுக்கு குழந்தை பிறக்கணுமா?
ஆமாங்க குருஜி. ஆமாங்க குருஜி. ஆமாங்க குருஜி.
கண்டிப்பாக குழந்தை பிறக்குமா, நல்ல அமைப்புமா, கவலைப்பட வேண்டாமா.
வீடு கட்டுற ஏதோ அமைப்பு இருக்குங்களா குருஜி இந்த பாப்பாவோட ஜாதகப்படி?
அதெல்லாம் உண்டுமா. குருதசையே வந்து இந்த குழந்தைக்கு ஒரு நல்ல தசை. குருதசை வந்து ரெண்டாம் அதிபதியாகி தனத்தை கொடுக்கக்கூடிய, குடும்பத்தை கொடுக்கக்கூடிய, எல்லாம் நல்லபடியாக இருக்கக்கூடிய அமைப்புகள் இருக்குது. சனி தசையிலெல்லாம் பீஸ்ஃபுல்லாக இருப்பாள். ஆகவே இந்த குழந்தைக்கு குருதசையிலேயே வீடு, வாகனம், தன்னுடைய கணவர், குழந்தைகளின் மூலமாக சந்தோஷம், நிம்மதி போன்ற அமைப்புகள் நிச்சயமாக கிடைக்கும். வாழ்த்துக்கள்மா, நல்லா இருப்பீங்க.
அழைத்ததற்கு நன்றிம்மா. வணக்கம் குருஜி. நேரம்.